Welcome to my channel. This video sponsored by SBO Digital Marketing Course. Digital Marketing course மூலமாக ஒரு மொபைல் போன் இருந்தாலே Facebook, Instagram மற்றும் YouTube மூலமாக பல ரூபாய் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, சாமை அரிசி சாப்பிடுவதால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் நண்பர்களே. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிறுதானியங்களிலே சிறப்பு வாய்ந்த ஒரு சிறுதானியம் பார்த்தோம்னா இந்த சாமை அரிசி தான். இது மற்ற சிறுதானியங்களை விடவும் இது பார்ப்பதற்கு அளவில் மிக சிறியதாக இருக்குது என்கிறதுனால இது ஆங்கிலத்தில் லிட்டில் மில்லட் என அழைக்கிறாங்க. சாமை அரிசி சுமார் 5-6 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பழந்தமிழர்களும் நம் முன்னோர்களும் அதிகம் சாப்பிட்ட ஒரு சிறுதானியம் கூட. இது மட்டும் இல்லாமல் சாமை அரிசி இந்தியாவில் உருவான ஒரு சிறுதானியம் என்கிறதுனால இது இந்தியன் மில்லட் எனவும் அழைக்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த சாமை அரிசியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாதுப்புகளான magnesium, sodium, potassium, copper, manganese, துத்தநாகம், நார்ச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து என ஏராளமான சத்துக்கள் போன்றவை நிறைந்தது இந்த சாமை அரிசி. இன்னைக்கு இந்த வீடியோவில் சிறுதானிய உணவுகள் ஒன்றான சாமை அரிசி சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன மற்றும் குணமாகக்கூடிய நோய்கள் வந்து என்னென்ன என்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க சாமை அரிசி நன்மைகள் வந்து என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 1, சர்க்கரை நோய் வராமல் தடுக்கும். 2, இருதய ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்கும். 3, உடல் எடையை வந்து குறைக்கும். 4, இரத்த சோகையை வந்து தடுக்கும். 5, எலும்புகளை வந்து வலுவாக்கும். 6, புரோட்டோன் ஓமை தடுக்கும். 7, வாழ்வியல் நோய்களை வந்து தடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த நன்மைகளை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ மூலம் அவங்களும் பயன்பெறலாம். 1, சர்க்கரை நோய் வந்து வராமல் தடுக்கும். சாமை அரிசியில் பார்த்தோம்னா அதிக அளவிலான நார்ச்சத்தும் மிக குறைவான அளவில் மாவுச்சத்தும் நிறைந்த ஒரு சிறுதானியம். இது ஒரு காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் மட்டும் இல்லாமல் லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் கொண்ட ஒரு சிறுதானியம் கூட. இதன் காரணமாக இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு வந்து வேகமாக ஏறுவதை வந்து கட்டுப்படுத்துவதோடு சர்க்கரையின் அளவுகள் வந்து கட்டுப்பாட்டில் இருக்கவும் மிக உதவக்கூடிய ஒரு சிறுதானியம் இந்த சாமை அரிசி. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மற்றும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சாமை அரிசி வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் ஒரு வேளை உணவாக சாப்பிட்டு வர மிகவும் நல்லது. 2, இதய ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்கும். இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரத்தத்தில் LDL மற்றும் ட்ரைகிளிசரைடு என்னும் கெட்ட கொழுப்புகள் அதிகமாக இருப்பதும் இரத்த சர்க்கரை அளவுகள் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருப்பது தான் காரணம். இந்த இரண்டையும் சமநிலைப்படுத்தும் ஆற்றல் வந்து இந்த சாமை அரிசிக்கு உண்டு. சாமை அரிசியில் இருக்கக்கூடிய நியாசின் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்களான புளோனைட்ஸ், டானின், பாலிபினால் போன்ற சத்துக்கள் பார்த்திங்கன்னா இதயத்தை பாதிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைத்து HDL என்னும் நல்ல கொழுப்பை அளவை அதிகரிக்கும். இதன் மூலமாக இருதயத்தின் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடியது இந்த சாமை அரிசி. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.